Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, rasi palangal நமக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் rasi palangalஐ பார்த்துக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலை ஆதரிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தினசரி rasi palangal நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ஏதுவாக மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இன்னைக்கு நமது வியாழக்கிழமை rasi palangal எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இரவு ஏழு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கிறார். அதன் பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். எனவே இன்றைய தினம் இரவு வரை நமது மீனராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திராஷ்டம தினத்துல நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகள் எல்லாமே மிகச்சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமங்கிறதுனால நீங்கள் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் கவனிச்சிங்கன்னா போதுமானதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தணும், மீட்டிங்லாம் பண்ணணும் அப்படின்னா இரவு ஏழு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு பிறகு வைத்துக் கொள்ளலாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கு மேலே முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் ஏதாவது வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அதுக்கு முன்னாடி வேண்டாங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் உடல் வலுவுக்கு மேலே ஓவர் வெயிட் தூக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்றைய தினம் யோசித்து செயல்படுங்க, நிதானித்து செயல்படுங்க. பதற்றமே தேவையில்லைங்க. உங்களுக்கான காரியங்கள் நிறைய செய்ய வேண்டிய சூழல் நிர்பந்தங்கள் ஏற்பட்டாலும் ஒவ்வொரு காரியமாக நிதானித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பத்து காரியத்துல நாலு காரியத்துல முடிச்சாலும் அந்த நாலு காரியம் முழுமையாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளணும். நீங்க பத்து காரியங்களும் செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் ட்ரை பண்ணாதீங்க. ஒவ்வொன்றாக நிதானித்து பதற்றம் இல்லாமல் இன்றைய தினம் வேலையில செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கான கண்டிப்பான வெற்றிகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. பணம் வரவுகள் எவ்வளவுதான் வந்தாலும் நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் பணத்தை கையில மிச்சம் பண்ண முடியும். ஸோ பட்ஜெட் போடுங்க. என்னென்ன செலவுகள் தேவையான செலவு, எது எது தேவையில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப முக்கியம். பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. பண விஷயத்துல புதிதாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு பண்ண வேண்டாம். அப்படி பண்ற மாதிரி இருந்தா எட்டு மணிக்கு மேல நீங்க பண்ணிக்கலாங்க. ஸோ பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. எந்த ஒரு ஆசை வார்த்தைகள் யாராவது சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பணத்தை ஈடுபடுத்த வேண்டாங்க. அதை முதலீடு செய்ய வேண்டாம். உங்களது முதலீடுகளை வந்து நீங்க நாளை செய்து கொள்வது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக அமையுங்க. அதனால இன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருங்க. பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மேலும் யார்கிட்டயாவது வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது பணத்தை நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்குறது இந்த வேலைகளை செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. மற்றவங்களை அதிகமாக ஈஸியாக நம்பி நீங்கள் எதுவுமே இன்னைக்கு செய்ய வேண்டாம். வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். புதுசாக எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ணாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆதரித்து தான் செல்ல வேண்டும். நல்ல ஒரு ஆலோசனைகள் செய்து குடும்பத்தோடு கன்சல்ட் பண்ணி முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரொம்ப அவசியம்னா மட்டும் முக்கியமான முடிவுகளை நீங்கள் வந்து குடும்பத்தோட கன்சல்ட் பண்ணி எடுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு வரைக்கும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை தள்ளி போகிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் செலவுகள் கற்று கட்டுப்பாடு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள்லாம் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்கள் வார்த்தைகளை கவனமாக இருக்கணுங்க. கனிவா அன்பா எல்லாத்திட்டையும் பேசுறது பழகுறது முக்கியம். கோவப்பட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திடக்கூடாதுங்க. கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். அதனால அந்த கோபத்திலிருந்து நீங்கள் தள்ளி இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கோபத்தை முன்கோபத்தை எல்லாம் தவிர்த்து விட்டு இந்த தினம் கனிவா அன்பா பேசுங்க. உங்களுக்கான வார்த்தைகளில் கனிவு கண்டிப்பாக தேவை. தேவையில்லாமல் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்களை இன்னைக்கு நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உங்களது காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும். உங்க காதலரோட நீங்க பேசும்போதும் பழகும் போதும் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் நீங்க பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் இன்றைய தினம் வார்த்தைகள்ல கனிவு இல்லாம எந்த வார்த்தையும் நீங்க பேசிடக்கூடாதுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் செலக்ட் பண்ணி பேசுறது ரொம்ப முக்கியம். ஸோ பேச்சுக்களை மட்டும் கவனமா இருந்துட்டீங்கன்னா பாதி பிரச்சனைகள் பேச்சுக்கள் மூலமாக தான் ஏற்படுங்க. அதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக கூடும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்து பேச்சை கண்ட்ரோல் பண்றது, கோபத்தை கண்ட்ரோல் பண்றது, இது எல்லாத்தையுமே வந்து உங்க காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் கூட பழகக்கூடிய விதம் எல்லாத்துலையுமே நீங்க வந்து ஈடுபடுத்திக் கொள்ளலாம். எல்லா இடத்துக்குமே அது கண்டிப்பாக பொருந்துங்க. ஸோ இந்த தினம் இரவு ஏழு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அதன் பிறகு உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்களது அலுவலக பணிகளிலும் இன்னைக்கு கிடைக்குங்க. குடும்பத்திலும் கிடைக்கும். எனவே இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகளை மட்டும் கவனமாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான மதிப்பு மரியாதை வந்து நீங்கள் குறைவில்லாமல் கண்டிப்பாக பாதுகாத்துக் கொள்ள முடியுங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாரு கூடயும் பேசும்போதும் பழகும் போதும் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான அன்பு தாராளமாக திரும்ப வரும் நண்பர்களே. எதிர்பாராத வகையில் சில சுப செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அது சந்தோஷம் தரக்கூடிய செலவுகளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து உங்கள் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி தாங்க ஆகணும். எந்த விதமான செலவுகளாக இருந்தாலும் அது தேவையான்றதை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு உங்களுக்கு இரவு வரை கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எட்டு மணிக்கு மேலே உங்களுக்கு பக்காவான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் வந்து என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மனதில் எதிர்காலம் குறித்த சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாங்க. ஆனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான திட்டமிடலை சரியாக மேற்கொண்டு உங்கள் வழக்கமான வேலைகள் மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்க அப்பா கூட கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு நல்லதுங்க. தந்தையுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எந்த இடத்துல நீங்க பேசுறீங்க, எந்த இடத்துல வந்து நீங்க நிக்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சு கொண்டு இடம் காலம் பார்த்து நீங்க பேசுவதும் பழகுவதும் ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். யாரையும் வந்து விளையாட்டை பேசுறது, கேலி கிண்டல் பேசுறதெல்லாம் இன்னைக்கு நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. விளையாட்டான பேச்சுகள் விபரீதமாக மாறிவிடும், அதை தவிர்த்து விடுங்கள். உங்க எதிர்காலம் குறித்த சின்ன சின்ன கவலைகள் தோன்றினாலும் அதை பத்தி நீங்க ஓவரா அலர்ட் பண்ணிக்க வேண்டாங்க. உங்களுக்கான எதிர்காலம் சிறப்பாகவே அமையும். ஸோ இன்னைக்கு உங்க வழக்கமான வேலைகள் மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் கேலி கிண்டல் யாரையும் பண்ண வேண்டாம். சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக நிறைய போட்டிகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. அதிகமாக தூங்கி எந்திரிக்கணும். கரெக்டான நேரத்தில் கரெக்டான தூங்கி கரெக்டாக எந்திரிக்கணுங்க. மேலும் தூக்கத்தை வந்து கெடுத்துக்கிட்டு எந்த வேலையும் இன்னைக்கு பார்க்க வேண்டாம். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது இன்னைக்கு நல்லது. வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நிறைந்த நாள்கள். கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. போட்டிகளை நீங்கள் கடக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக நீங்கள் செயல்பட்டு போட்டிகளை வெற்றிகரமாக முடிக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நிதானம் பிரதானமான ஒரு தேவைங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.